அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரரை துணை. என் குருநாதருக்கும் தலைவி கிருஷ்ணவேணி அம்மாவிற்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். நான் வேலூர்லேருந்து ஜோதிடர் குபேரகஜோலி சந்திரன் பேசுகிறேங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாஸ்திரத்தை பற்றி சில குறிப்புகள் தரலான்னு இருக்குங்க இன்னைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அவங்கவுங்களுடைய ஜாதகத்தையே வந்து நம்ம வந்து ரெஃபருக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்களோட விஷயத்தையே நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம வந்து வளர்ப்பிறையில பிறந்திருக்கிறோமா தேய்பிறையில பிறந்திருக்கிறோமா அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்ன கிழமையில வந்து நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்றத கிழமையை எடுத்துக்கோங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பிறந்த நேரத்தை எடுத்துக்கோங்க. நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நம்ம பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வந்து என்னன்னு தெரிஞ்சாதான் வந்து நம்ம அதிர்ஷ்ட பட்சியை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா பிறந்த நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பகல்ல பிறந்தீங்களா இரவுல பிறந்தீங்களா அப்படின்றத குறிச்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வளர்ப்பிறையா தேய்பிறையா, நம்ம பிறந்த கிழமை, பிறந்த நேரம், பிறந்த நட்சத்திரம், பகல்ல பிறந்தோமா இரவுல பிறந்தோமா அப்படின்றத இந்த 5 விஷயத்தை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வந்து அதிர்ஷ்ட பட்சி என்ன, அதிகார பட்சி என்ன, நம்மளுடைய வந்து தொழில் வந்து என்னவா வருது, அதுல நம்மளுடைய பட்சி வந்து என்னவா வருது, என்ன தத்துவத்துல வரோம் நம்ம அப்படின்றதெல்லாம் வந்து இதுல இதை வச்சுதாங்க நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால பாத்தீங்கன்னாக்கா இதை ஃபர்ஸ்ட் வந்து இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இதை வந்து 5 அதாவது வந்து பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குது இல்லைங்களா, அதோட வந்து கனெக்ட் பண்றாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதோட வந்து இதை கனெக்ட் பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம இங்கிலீஷ்ல வந்து வவல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, AEIOUன்னு சொல்லுவோம் பாருங்க. அதே மாதிரி தாங்க இதில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆ, இ, உ, ஏ, ஓ அப்படின்னு சொல்லிட்டு அகரம், இகரம், உகரம், எகரம், ஒகரம் அப்படின்னு சொல்லிட்டு 5 இதுவா வந்து இதுல வந்து பிரிக்கிறாங்க. இப்போ வந்து அது வந்து இது வந்து ஆ அப்படின்னாக்கா வந்து அதுக்கு வந்து என்ன பட்சி என்ன கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா வல்லூர் கொடுக்குறாங்க. அது என்ன தத்துவத்துல கொண்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா பூமி தத்துவத்துல கொண்டு வராங்க. அப்போ ஆன்றதுக்கு வந்து வல்லூர் பூமி தத்துவம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இ இகரம் வந்து ஆந்தைன்னு கொடுக்குறாங்க, ஆந்தைக்கு வந்து நீர் தத்துவம் கொடுக்குறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா உகரம் சொல்லக்கூடிய ஊவுக்கு வந்து காகம் நெருப்பு தத்துவம் கொடுக்குறாங்க. அடுத்தது எகரம் சொல்லக்கூடிய ஏக்கு வந்து கோழி கொடுக்குறாங்க, அது வந்து காற்று தத்துவமா கொடுக்குறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒகரம் சொல்லக்கூடிய ஓக்கு வந்து மயில் ஆகாய தத்துவமா கொடுக்குறாங்க. சரிங்களா? அது பட்சி பாத்தீங்கன்னாக்கா வல்லூருக்கு வந்து பூமி தத்துவம், ஆந்தைக்கு நீர் தத்துவம், காகத்துக்கு நெருப்பு தத்துவம், கோழிக்கு வந்து காற்று தத்துவம், மயிலுக்கு வந்து ஆகாய தத்துவம் கொடுக்குறாங்க. இதை அப்படியே கணக்குல வச்சுக்கோங்க ஒரு பக்கம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா வட்டமிடும் வல்லூறு, அலரும் ஆந்தை, கரையும் காகம், நடனமிடும் மயில், கொக்கரிக்கும் கோழி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப இதை பாத்தீங்கன்னாக்கா உணவு ஊன், அரசாட்சி அரசு, நடக்கும் நடை, தூங்கும், துயில், மரணம், சாவு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அரசு, ஊன், நடை, துயில், சாவு அப்படின்னு சொல்லிட்டு 5 விதமா மட்டுமே இதை கொடுக்குறாங்க. இப்போ இது 5 தான் வந்து இது வந்து செயல்பாட்டுல நடந்துட்டே இருக்குதுங்க. மாறி மாறி வந்து இது 5 தாங்க வருது. அரசு, ஊன், நடை, துயில், சாவுன்னு வருதுங்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா அரசு, ஊன் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய இதுவை வந்து எல்லாத்துக்குமே வந்து நல்ல விஷயத்துக்கு மொத்தத்துக்குமே அது வந்து அந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கலாம்னு சொல்றாங்க. நடைன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து மீடியம்னு சொல்றாங்க. செகண்ட் லெவல்ல இதை எடுத்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா துயில், சாவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 2 விஷயத்தை வந்து அந்த நேரத்தை வந்து பயன்படுத்த வேண்டாம் அப்படின்றது தாங்க இதுல வந்து இருக்கிற கான்செப்ட். இதுல பாத்தீங்கன்னாக்கா அதுதாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இதுல வந்து 5 5 ஜாமமா வந்து இதை வந்து பிரிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து 24 மணி நேரம் இருக்குது இல்லைங்களா? அதை வந்து பாத்தீங்கன்னா காலையில 6 மணில இருந்து மாலை 6 மணி வரைக்கும் வந்து ஒரு 5 பாகமாகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா மாலை 6 மணிலேருந்து விடிய காலை 6 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு 5 ஜாமமாகவும் பிரிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா 10 ஜாமம் தாங்க மொத்தமாவே வருது. அதை பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாழிகைன்னு சொல்றது வந்து 6 நாழிகையை வந்து 6 நாழிகை வந்து இது பிரிச்சு கொடுக்குறாங்க. இதை பாத்தீங்கன்னா ஒரு நாழிகை வந்து எப்படி எடுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னாக்கா 2.24, 2 மணி நேரமும் 24 நிமிஷம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தை வந்து ஒரு ஜாமத்துக்கு பிரிக்கிறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா இந்த டைம் நோட் பண்ணிக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா காலையில 6 மணில இருந்து 8:24 வரைக்கும் பாத்தீங்கன்னா முதல் ஜாமங்க, சரிங்களா? அதே மாதிரி செகண்ட் பாத்தீங்கன்னா 8.24ல இருந்து 10.48 ரெண்டாவது ஜாமம். அதே மாதிரி 10 மணி 48 நிமிஷம் அதுல இருந்து 1.12 அது வரைக்கும் மூணாவது ஜாமனும். அடுத்து பண்ணா 1.12 3.36 நாலாவது ஜாமம், 3.36 6ன்றது மாலை 6 மணி வரைக்கும் அஞ்சாவது ஜாமம்னு சொல்லிட்டு இந்த 12 மணி நேரத்தை வந்து 2.24 மணி 2 மணி நேரம் 24 நிமிஷமா வந்து இது அஞ்சா பிரிச்சு இந்த 12 மணி நேரத்தை ஒரு ஜாமத்துக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து மாலை வந்து பாத்தீங்கன்னாக்கா 6ல இருந்து 8:24 வரைக்கும் அதாவது வந்து ஆறாவது ஜாமம், 8.24 10.48 வந்து ஏழாவது ஜாமம், 10.48ல இருந்து 1.12 வரைக்கும் எட்டாவது ஜாமம், 1.12ல இருந்து 3.36 வரைக்கும் ஒன்பதாவது ஜாமம், 3.36ல இருந்து 6 மணி வரைக்கும் காலையில 10வது ஜாமம்னு சொல்லிட்டு இந்த டைம் 2.24 நிமிஷத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து எத்தனை பிரிச்சு 10ஆ பிரிச்சு இந்த 24 மணி நேரத்தை நம்மளுக்கு அப்படியே கொடுத்துருக்காங்க. இதை வந்து அப்படியே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க இந்த இடத்துல. இப்ப பாத்தீங்கன்னாக்கா இப்ப நட்சத்திரத்தை சொல்றேன் பாருங்க. இப்ப எந்தெந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பட்சி வருது, அது வந்து என்ன தத்துவமா வருது அப்படின்றது ஒரு கணக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா வளர்பிறை, தேய்பிறை, இது ரெண்டு கணக்கு எடுத்து யார் வந்து வளர்பிறை பிறந்திருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா யார் தேய்பிறையில பிறந்திருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பட்சி மாறுதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இதை குறிச்சிக்கோங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 5 நட்சத்திரத்துக்கும் வந்து வளர்பிறையில பிறந்திருந்தீங்கன்னா வல்லூர் வந்து பட்சியா கொடுக்குறாங்க. இதுல வந்து தேய்பிறையில பிறந்திருந்தாக்கா வந்து மயில் வந்து பட்சியா கொடுக்குறாங்க. இது ஒரு எழுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இந்த 6 நட்சத்திரங்களும் வந்து வளர்பிறையா இருந்தாக்கா ஆந்தை வந்து பட்சியா கொடுக்குறாங்க. தேய்பிரையா இருந்தா கோழி வந்து பட்சியா கொடுக்குறாங்க. இப்போ மேல முதல்ல சொன்னதுக்கு பாத்தீங்கன்னாக்கா வல்லூருக்கு சொன்ன இல்லைங்களா, அதுக்கு வந்து பூமி வந்து தத்துவமா கொடுக்குறாங்க, பூமி தத்துவம் கொடுக்குறாங்க. இதுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆறத்துக்கு வந்து வளர்ப்பிறைக்கு ஆந்தையும் தேய்பிறைக்கு கோழியும், தத்துவத்துல வந்து நீர் தத்துவம் இதுக்கு, இதை குறிச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா மூணாவதா உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த அஞ்சுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வளர்ப்பிறையா இருந்தா காகம், தேய்பிறையா இருந்தாலும் காகம். தத்துவத்துல பாத்தீங்கன்னா நெருப்பு தத்துவம் வருதுங்க. இதுக்கு நெருப்பு தத்துவம் குறிச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த அஞ்சுத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா வளர்ப்பிறைக்கு வந்து கோழியும் தேய்பிறைக்கு வந்து ஆந்தையும் வந்து பட்சிகளா கொடுக்கப்படுது. தத்துவத்துல பாத்தீங்கன்னா காற்று தத்துவம் கொடுக்குறாங்க, குறிச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 6 நட்சத்திரத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா வளர்ப்பிறையில வந்து பிறந்தவங்களுக்கு மயில் வந்து பட்சியாகவும், தேய்பிறை பிறந்தவங்களுக்கு வந்து ஆகாயம் வந்து பட்சியாகவும் கொடுக்கப்படுது. சாரி, வல்லூர் வந்து பட்சியா கொடுக்கப்படுது. இது தத்துவமா பாத்தீங்கன்னாக்கா ஆகாய தத்துவமா கொடுக்கப்படுதுங்க. இது இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த 27 நட்சத்திரத்துக்கு இதுதாங்க வந்து அந்தந்த நட்சத்திரத்துக்கு இவங்க தாங்க வந்து அதிர்ஷ்ட பட்சியா வராங்க. அதனால வந்து யார் என்ன நட்சத்திரம் பிறந்தீங்கன்னு பாத்துக்கோங்க. இதுல வளர்ப்பிறைய பிறந்தவங்களுக்கு என்ன நட்சத்திரம் வருது, தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு என்ன நட்சத்திரம் வருதுன்னு சொல்லிட்டு இது வந்து அதிர்ஷ்ட பட்சியா குறிச்சுக்கோங்க. இது ஒரு கணக்கு எடுத்துட்டீங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா இப்ப வளர்ப்பிறையில பாத்தீங்கன்னாக்கா முதல் ஜாமத்துல பார்க்கும்போது 6ல இருந்து 6 மணில இருந்து 8.24 வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஊன் அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. தேய்பிறைக்கும் வந்து ஊன் தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 8.24ல இருந்து 10.48 வரைக்கும் வளர்ப்பிறைக்கு நடை, தேய்பிறைக்கு சாவுன்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி மூணாவது பாத்தீங்கன்னா 10.48 1.12 அது மூணாவது ஜாமத்துக்கு வந்து அரசு வளர்ப்பிறைக்கும் துயில் வந்து தேய்பிறைக்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 1.12 3.36 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா வளர்ப்பிறைக்கு வந்து துயில் பட்சியாகவும் தேய்பிறைக்கு வந்து அரசும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா 3.36 அதுல இருந்து 6 மணி வரைக்கும், மாலை 6 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த நேரத்துக்கு வந்து எத்தனையாவது ஜாமம், அஞ்சாவது ஜாமத்துக்கு வளர்ப்பிறைக்கு சாவணும் தேய்பிறைக்கு நடையும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா 6.824 அந்த நேரத்துக்கு வந்து மாலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா வளர்ப்பிறைக்கு வந்து ஊனும் தேய்பிறைக்கு வந்து அதுக்கும் ஊன் தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஏழாவது ஜாமமான 8.24லேருந்து 10.48 வரைக்கும் வளர்ப்புறைக்கு வந்து அரசு, தேய்பிறைக்கு வந்து துயில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எட்டாவது ஜாமமான 10.48லேருந்து 1.12 வரைக்கும் பாத்தீங்கன்னா வளர்ப்பிறைக்கு வந்து சாவணும் தேய்பிறைக்கு வந்து நடையும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா 1.12லேருந்து 3.36 வரைக்கும் வளர்ப்பிறைக்கு நடையும் தேய்பிறைக்கு சாவுன்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10வது ஜாமத்துக்கு 3.36லேருந்து 6 மணி வரைக்கும் வளர்ப்பிறைக்கு வந்து துயில், தேய்பிறைக்கு வந்து அரசுன்னு கொடுக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா எதை எதை நல்லதா எடுக்கலாம்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஊன் வந்து நல்லதா எடுக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசும் நல்லதா எடுக்கலாம். இது ரெண்டுமே வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க டாப்ல. செகண்ட் பாத்தீங்கன்னா நடைக்கு கொடுக்குறாங்க. இது துயிலும் சாவுன்ற நேரத்துல வந்து நம்மளுக்கு வந்து அந்த நேரத்துல நல்ல செயல் வந்து செய்ய வேண்டாம் அப்படின்றது தான் வந்து இதுல இருக்கக்கூடிய விஷயமாங்க. இதை பார்த்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த 2.24 அப்படின்னு இருக்குது இல்லைங்களா, அந்த நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த 2 மணி நேரத்து 24 நிமிஷத்துலேயே வந்து 5 தொழில் செய்யுதுங்க. ஒரு ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னாக்கா 5 5 விஷயத்தை வந்து அந்த டைம்ல வந்து செய்யுதுன்னு சொல்றாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வளர்பிறையில பிறந்தவங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதுல வந்து முதல் வந்து 1.25 நாழிகை வந்து ஊன் கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1.5 நாழிகை வந்து நடைக்கு கொடுக்குறாங்க. 2 நாழிகை வந்து அரசுக்கு கொடுக்குறாங்க. 3.25 நாழிகை வந்து துயிலுக்கு கொடுக்குறாங்க. 1.5 நாழிகை வந்து சாவுக்கு கொடுக்குறாங்க. அது ஃபர்ஸ்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி தான் ஊனுக்கு வந்து 2 நாழிகை கொடுக்குறாங்க. நடைக்கு வந்து 1.5 நாழிகை, அரசுக்கு வந்து 3/4 நாழிகை, துயிலுக்கு அரை நாழிகை, சாவுக்கு 1.25 நாழிகை. ஆகும் முதல்ல இந்த 6 நாழிகை வந்து இது ரெண்டும் வந்து மாறி மாறி வருங்க. ரெண்டுத்தையும் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து வளர்ப்பிறையில வந்து ஊனுக்கு 1.25, நடைக்கு 1.5, அரசுக்கு 2, துயிலுக்கு 3/4, சாவுக்கு அரை. தேய்பிறையில பாத்தீங்கன்னா ஊனுக்கு 2, நடைக்கு 1.5, அரசுக்கு 3/4, துயிலுக்கு அரை, சாவுக்கு 1.25, 6 6ன்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து 12 கொடுக்குறாங்க இல்லைங்களா. இது வந்து கணக்கு பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதிகார பட்சி அப்படின்னு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து முதல் ஜாமத்துல வந்து எந்த பட்சி வந்து அந்த உண்ணுதோ, உண்ணுதுன்னு சொல்றாங்க, உண்ணுதோ அதுதான் வந்து அன்னைய பொழுதையோடைய அதிகார பட்சின்னு சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வளர்ப்பிறையில பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வளர்ப்பிறையில பகல்ல பிறந்தவங்களுக்கு காலையில 6ல இருந்து மாலை 6 மணி வரைக்கும் பிறந்தவங்களுக்கு வந்து கணக்கு வரைக்கும் பாருங்க. செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு வல்லூர் தாங்க அன்னைக்கு பொழுதுக்கு அதிகாரப்பட்சியா வருது. அதே மாதிரி பார்த்தா திங்கக்கிழமை அன்னைக்கு புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு ஆந்தை அதிகாரப்பட்சி, வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு காகம் அதிகாரப்பட்சி, வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு கோழி அதிகாரப்பட்சி, சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு மயில் அதிகாரப்பட்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வளர்ப்பிறையிலேயே இரவு 6 மணிலிருந்து, அதாவது மாலை 6 மணிலிருந்து விடியற் காலையில் 6 மணி வரைக்கும் பிறக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறவங்களுக்கு காகம் வந்து அதிகாரப்பட்சி, திங்கள் புதன் பிறக்கிறவங்களுக்கு கோழி அதிகாரப்பட்சி, வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்கிறவங்களுக்கு மயில் அதிகாரப்பட்சி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறக்கிறவங்களுக்கு வல்லூர் அதிகாரப்பட்சி, சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்கிறவங்களுக்கு ஆந்தை வந்து அதிகாரப்பட்சின்னு கொடுக்குறாங்க. இது ஒரு கணக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்க்கும்போது தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு பாருங்க. தேய்பிறையில பகல்ல பிறந்தவங்களுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு மயில் வந்து அதிகாரப்பட்சி. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு கோழி அதிகாரப்பட்சி, புதன்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு காகம் அதிகாரப்பட்சி, வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு ஆந்தை அதிகாரப்பட்சி, வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வல்லூர் அதிகாரப்பட்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேய்பிறையில இரவு பிறந்தவங்களுக்கு திங்கக்கிழமை சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு கோழி வந்து அதிகாரப்பட்சி, ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க வல்லூர் அதிகாரப்பட்சி, புதன்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு ஆந்தை அதிகாரப்பட்சி, வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு காகமும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு மயிலும் அதிகாரப்பட்சியா கொடுக்குறாங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நம்ம வளர்ப்பிறையில பிறந்தோமா தேய்பிறையில பிறந்தோமான்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. அதை வந்து பார்த்து எழுதிக்கோங்க. பிறந்த கிழமையை எழுதிக்கோங்க. நம்ம பிறந்த நேரம் பார்த்து அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிறந்த நேரத்தில் வந்து என்ன வருதுன்றதை பார்த்து அந்த அரசா ஊனா வந்து சாவா துயிலா எது வருதுன்னு சொல்லி பார்த்து அதை எழுதிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பகலா இரவா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகார பட்சி எதுன்னு பார்த்து நம்ம பிறந்த நட்சத்திரம் எதுன்னு பாருங்க. அதுக்குண்டான அதிர்ஷ்ட பட்சி என்னன்றது எழுதிக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து எழுதி வச்சுக்கிட்டு இந்த தொழில் நம்ம 5 தொழில் வந்து செய்யுது, அந்த உட்பிரிவுகளாக வந்து 5 வருதுன்னு சொன்னல தொழில், அதில் வந்து பாருங்க, அதில் வந்து ஊன், நடை, அரசு, துயில், சாவு அதில் எது வருதுன்னு பாருங்க, அதையும் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தாங்க வந்து நம்ம வந்து பலனை வந்து மொத்தத்துக்கு வந்து பார்த்து எடுக்கணுங்க. இதிலே வந்து அவங்கவுங்கள்ட்ட பார்த்து குறிப்பு எடுத்து வச்சு நம்மளுக்கு உண்டான வந்து தத்துவம் என்ன, நம்மளுக்கு உண்டான அதிர்ஷ்ட பட்சி என்ன, அதிகார பட்சி என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்து இதெல்லாத்தையும் பார்த்து எடுத்து நம்ம வந்து பலன் பார்த்து எடுத்துக்கலாங்க இதுல இருந்து. சரிங்களா? சரிங்க, இதோட வந்து இந்த பதிவை முடிச்சுக்கிறாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.